ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, அடியார்களின் தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடற் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அற்புதமான இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அன்பர்கள் தொடர் நிலையில் அவரை வணங்கி வர அத்தனை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 31/1/2026, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை 17வது நாள். கரி நாள் சுபங்களை விலக்குவது நல்லது. கோவை பால தண்டாயுதபாணி திருக்கல்யாணம், மதுரை மீனாட்சியம்மன் தங்கப்பல்லாக்கு, நாடக திறப்பு விழா, சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி திரியோதசி காலை 8:22 வரை. அதற்கு பிறகு சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 4:40 வரை.
இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் நள்ளிரவு 1:53 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சிக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஈட்டிய செல்வம் என்றென்றும் நிலைக்க பரிகாரம். பிறந்தது முதல் அந்திம கால வரை ஒருவர் வாழ்விலே நிகழும் மாறுதல் ரகசியங்கள் தெளிவாக எடுத்துச் சொல்ல ஜாதகம் மிகவும் முக்கியமானதாகும். ஒரு சில இடங்களில் வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துகிறார்கள், சில இடங்களில் திருக்கணித பஞ்சாங்கத்தை நடைமுறைப்படுத்துகிறார்கள். இவ்விரண்டு நிலைகளிலும் அதிகமான வித்தியாசம் எதுவும் வராது. எனவே திருக்கணிதம் வாக்கியம் என்று பொதுமக்கள் குழம்பக்கூடாது. கடகராசி, விருச்சிக ராசி, ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எல்லா வகையிலும் சிறந்து விளங்குவார்கள் என்று கூறுவார்கள். ஏனெனில் கடகத்திற்கு சந்திரன் ஆட்சி வீடு, விருச்சகத்திற்கு சந்திரன் நீச்ச வீடு, ரிஷபத்துக்கு சந்திரன் உச்ச வீடு என்று சொல்வார்கள். அதுபோல கடகலகனம், விருச்சக லக்னம், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் சிறந்து விளங்குவார்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த இவர்கள் பெரும்பாலும் கஷ்ட ஜீவனமே நடத்துவார். ஜாதக அடிப்படை சிறப்பாக இருந்தாலும் சந்திரன் இவர்களை முன்னேறாமல் தடுப்பார். அதற்கான பரிகாரம் செய்து கொண்டால் கொடுப்பார். அதுபோல சந்திர தசை வரும்போது தேவையான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் சந்திர தசையில் பலனை அடைத்து செவ்வாய் தசையில் கடன் தொல்லையில் மூழ்குவார்கள் அல்லது வாழ்க்கையில் வேறு சிக்கல்களை அடைவார்கள். சந்திர தசையில் ஈட்டிய பொருட்கள் யாவும் ராகு தசையில் விரயமாகும். இது போன்ற நிலைகள் வருவதற்கு காரணம் சந்திரனை வணங்காமல் போனதுதான். அதுபோல kanni லக்னம் அஸ்த நட்சத்திரம் பாதம் 1 2 3 4 சாரம் பெற்றவர்கள் மகர லக்னத்தில் திருவோணம் 1 2 3 4 சாரங்கள் ஆகிய பிறந்தவர்களும் பரிகாரம் செய்யும் வரை சிரமத்தை அடைவார்கள். ஏனெனில் இவர்கள் சந்திரன் சம்பந்தப்பட்ட அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்ததே காரணமாகும். வெளி தோற்றத்தில் பார்க்கும்பொழுது மேற்கண்ட லக்னம் மற்றும் ராசியில் பிறந்த வாழ்க்கையில் முன்னேறுவார்கள் என்றுதான் தெரியும். ஆனால் இவர்கள் ஒரு முறையாவது சந்திரனுக்கு பரிகாரம் செய்து கொண்டால் தான் வாழ்க்கையில் சிறந்து விளங்க முடியும். ஒரு முறை சந்திரனுக்குரிய தரமான திங்களூர் சென்று வழிபட வேண்டும். உங்கள் பகுதியிலே நவகிரக சந்நிதியில் இருக்கும் சந்திரனை வழிபடவும். ஆலயம் செல்ல முடியாதவர்கள் தயிர், சங்கு, பனி போன்ற வெண்மையானவர், பாற்கடலிலே தோன்றியவர், சோமன் என்று வேதத்தில் அழைக்கப்படுபவர், சிவனது ஜடா மகுடத்தில் அணிகலனாய் சந்திர பகவான் பணிந்து வணங்குகிறேன் என்று தினசரி காலையில் ஒரு முறை சொல்லி வணங்கி வர, kadagam viruchagam ரிஷப லக்னம் மற்றும் அந்த ராசியில் பிறந்தவர்கள் கன்னியா லக்னம் மகர லக்னம் உள்ளவர்கள் பயன்பெறலாம். சந்திர தசை நடப்பவர்கள் அனைவரும் மேற்கண்ட அந்த வார்த்தையை சொல்லி வணங்கி வர சந்திர தசையிலே ஈட்டிய பொருள்கள் பாதுகாப்பாகவும் விரயமாகாமலும் இருக்கும். அடுத்து வரும் செவ்வாய் தசையிலும் விரயமாகாது. நாளைய தினம் உயிர் காக்கும் தோழன் யாருக்கு அமைவார், அதற்கு உண்டான கிரக இணைவுகள் என்ன, அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரம் என்ன? நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுவே. கடந்த பல தினங்களாகவே நான்காம் பாவம் என்று சொல்லப்பட்ட மாத்தூர் ஸ்தானம், வாகனஸ்தானம், அடிப்படை ஸ்தானம், ஜீவஸ்தானம் மற்றும் உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்தானம், உயர் கல்வியை பற்றி அறிகின்ற ஸ்தானம், சுகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற நான்காவது ஸ்தானத்தினுடைய பல்வேறு நிலைகளிலே இருக்கின்ற கிரக இணைவுகளை தொடர்ந்து பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். இன்றைய தினம் அதனுடைய பலாபலனையும் தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கின்றோம். செவ்வாய் ஆட்சி உச்சம் லக்னத்திலிருந்து 3, 4, 6, 9, 10, 11 ஏதாவது ஒன்று இருக்க சிறந்த IPS அதிகாரியாக வர முடியும். சூரியன் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். மேலும் லக்னத்திற்கு 3, 4, 6, 10, 11 இருக்க குரு செவ்வாய் ஆகிய இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சமாக இருக்கலாம். viruchagam த்தில் செவ்வாய் ஆட்சி பெற குரு கடகத்தில் உச்சம் பெற ஐந்தாம் பார்வையாய் பார்க்க சிறந்த IPS அதிகாரியாய் வர வாய்ப்பு இருக்கிறது. சூரியன் புதன் கூடி நல்ல இடத்தில் இருக்க BA, BSc போன்ற UG, PG டிகிரிகளை படிப்பீர்கள். வீடு இரண்டாம் வீட்டு அதிபதி நீச்சம் பெற்றாலும் 3, 6, 8, 12 இருக்க சொந்த வீடு கட்ட முடிவது இல்லை. 10ஆம் அதிபர் கெட்டு போனாலும் நான்காம் வீடு பலம் இல்லாமல் இருந்தாலும் சொந்த வீடு கட்ட முடிவதில்லை. இரண்டாம் வீட்டுக்கு சிறப்பாக இருக்கும், 10ஆம் இடமும் சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வையை பெற்று இருப்பீர். ஆனால் நான்காம் அதிபர் ஆறாம் அதிபர் 12 மறைந்து அசுபர் பார்வை பெற்றிருந்தால் லட்சக்கணக்கில் பணம் கொட்டும், பல வழிகளிலேயே பணம் சேரும். நான்காம் அதிபர் விரயஸ்தானம் அல்லது நீச்சம் பெற்றிருக்க எவ்வளவு பணம் வந்தாலும் சொந்தமாக வீடு வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் நீண்ட நாட்கள் அந்த வீட்டில் இருக்க மாட்டீர்கள். நாளைய தினம் தாயாருடைய ஸ்தானம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் தாயாருக்கு பங்கம் இல்லை என்பதை விரிவாகும் தொடர்ச்சியாகும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பிப்ரவரியில் நடக்கும் 3 கிரக மாற்றங்கள், ஜெயிக்கின்ற குதிரையாய் மாறும் 3 ராசிகள் யார் யார்? இன்னும் 2-3 நாட்களிலே பிப்ரவரி மாதம் தொடங்க இருக்கிறது. இந்த மாதம் பல கிரக மாற்றங்கள் நிகழ இருக்கின்றன. இவை 12 ராசிகளுடைய வாழ்க்கையிலே குறிப்பிட்ட மாற்றங்களை நிகழ்த்தும். அது நேர்மறையாகவும் இருக்கலாம், எதிர்மறையாகவும் இருக்கலாம். பிப்ரவரி 6ஆம் தேதி சுக்கிரன் கும்பராசிக்கு நகர்கிறது. அதன் பிறகு சூரியன் பிப்ரவரி 13ஆம் தேதி மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு நகர்கின்றார். இறுதியாக பிப்ரவரி 23ஆம் தேதி செவ்வாய் கும்பராசிக்கு செல்கிறது.
இப்படி பிப்ரவரியில் நடக்கும் 3 மாற்றங்கள் அனைத்தும் ராசிகளின் தாக்கத்தை ஏற்படுத்தினால் சில குறிப்பிட்ட ராசிகள் வாழ்க்கையிலே சிறப்பான நன்மைகளை வழங்க இருக்கிறது. அந்த ராசிக்காரர்கள் யார் யார், அவர்கள் எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க இருக்கின்றனர் என்பதை இந்த பதிவிலே பார்க்கலாம். பிப்ரவரி மாதத்திலே நடக்கும் 3 கிரகங்களுடைய மாற்றம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மகத்தான நன்மையை பெற இருக்கின்றனர். அவர்களின் வருமானத்து முன்னேற்றம் அடைய இருக்கின்றார்கள். அரசு தேர்வுக்காக பயிற்சி பெறும் வெற்றி அடைய முடியும். அனைத்து விஷயங்களும் துணிச்சலான முடிவுகளை எடுப்பீர்கள். இந்த கால கட்டத்தில் இதுவரை தீராத பிரச்சனைகள் முடிவு கோரும். வேலை மாற நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். செலவுகள் குறைந்து பணங்கள் உங்கள் கையில் நிற்கும். பிப்ரவரி மாதம் நடக்க இருக்கும் 3 கிரகம் மாற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை அளிக்க இருக்கிறது. குறிப்பாக தொழில் ரீதியாக நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். வணிக துறையிலே மாற்றங்கள் இருக்கும். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். கையில் எடுக்கும் காரியங்கள் வெற்றி அடையும். பணிபுரியும் இடத்தில் ஊழியர்களுடைய ஆதரவு கிட்டும். பழைய முதலீடுகள் லாபத்தை தரும். இதனால் பணம் சேமிப்பு அதிகமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் கஷ்டங்கள் தீர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு மாறும் வாய்ப்பு பிரகாசமாய் உள்ளது. பிப்ரவரி மாதம் நடக்கும் கிரக மாற்றங்களால் கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை பெற இருக்கின்றனர். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான மாற்றங்கள் நிகழ இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். லக்ன வீட்டில் மாற்றங்கள் நிகழும். புதிய வாகனங்கள் அல்லது சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளன. தொழில் ஈட்டிய லாபம் இருக்கும். திருமணமானவர் துணையுடன் நெருக்கம் மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சிறப்பான வேலைகள் கிடைக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தாரின் முழு ஆதரவும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. இதிலே இருக்கின்ற 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக கற்பித்து அதன் மூலம் நீங்கள் பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை பெறலாம் என்பதை அன்பர்கள் குறிப்புணர்ந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். மேலும் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுடைய பலாபலனையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கூடுதலாக எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமும் என்பதையும் நட்சத்திர பலாபலன்களையும் 12 ராசிகளுடைய பலாபலனையும் இப்போது ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிணக்குகள் நீங்கும். எதிர்பார்த்திருந்த தொகைகள் கைக்கு வரும். புதியவர்கள் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புதியவர் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்த புண்ணிய ஸ்தலம் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். விஐபிகள் அறிமுகமாவார்கள். உங்களின் அணுகுமுறை மற்றவர்கள் ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பாக சாதித்து காட்டுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாய் பேசத் தொடங்குவார்கள். விஐபிகள் அறிமுகம் ஆவார்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்த உங்களின் அணுகுமுறையை மற்றவர்கள் ரசனைக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள் சாதித்து காட்டுகின்ற நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர் சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாக வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர் அளவுடன் பழகுங்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு வேலை செய்ய வேண்டியது இருக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் அதிருப்தி அடைவார்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் உத்தியோகத்தில் மறதியால் பிரச்சனைகள் வரக்கூடும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்றன. சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றிய வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்த எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோர் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். எதிர்பாராத சந்திப்பு நிகழும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டு இருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தை வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தை வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள், கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் தேடி வருவார். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். பயணங்கள் திருப்திகரமாய் அமையும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள்லாம் தேடி வரும். உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுவீர்கள். பழைய நினைவுகளை முழுகுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பால்ய நண்பர்கள் தேடி வருவார். பழைய கடனை தீர்க்க முயற்சி செய்வீர்கள். பயணங்கள் திருப்திகரமாய் அமையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் விமர்சனங்களை தாண்டி முன்னேறுகள். பழைய நினைவுகளில் முழுகுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும், குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. முருகனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக அவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த உதவி செய்யும். கூடுதலாக கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் என்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றிய வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனைகளை தருவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் வரும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு சில ஆலோசனைகளை தருவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தாரின் விருப்பங்கள் நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக அவமானம் வந்து நீங்கும். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதே. அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதே. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. எனினும் அலைச்சல் இருந்தாலும் உங்கள் முயற்சியால் புதிய முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். அலைச்சல் மிகுந்த நாள். சிக்கலான சவாலான வேலைகளை கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர் அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலைச்சல் இருந்தாலுமே உங்கள் முயற்சியில் புதிய முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு சில புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும், துவண்டு விட வேண்டாம். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியதிருக்கும். நிதானம் தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஒரு சில புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும், துவண்டு விட வேண்டாம். மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் மற்றும் வேலையை சேர்த்து பார்க்க வேண்டியதற்கும் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.